periksa dulu ya foto ke pos pemandangan, mau dicari ke, punya? Dokter Yang

குறைப்பாதீங்க வேற ஊர் சொல்லுங்க பூம்பாரம் போகும் பூம்பாறை சரி பூம்பாறை குடிங்க ஆமா இறங்கு கண்டெக்டா பஸ் ஊருக்குள்ள போகாதா பத்து பேர் ரெண்டாவது தான் ஊருக்குள்ள போகும் ஓத்த ஆளுக்கெல்லாம் போகாத சேத்து இறங்கு நீ எப்படி போறது

பாண்டவர் தானையா வாட்லையா உட்கார வச்சு ஒப்பாரி படிச்சிட்டீங்க ஊண்டுக்குல குடிச்சிட்டு போய் ஒரு வாய் காப்பி தண்ணி வச்சு குடிக்கலாம்னா அது எந்திர தெரிய காப்பி நீ ஒன்றவளைய பாந்துதாருங்க ஏனவனி தான் ஒரு வச்சிருக்கானே ஆமா உன் தாலியே இறுக்கிடுக்குரிய தாலி எடுத்து பாத்தியா இந்த மாதிரி اونگیடாச்சுகா இன்னளோ இந்த கோயை புதூர் காரிகிட்ட বাচ্চা கொண்டே கூர் மாட்டடி உங்கட்ட அடைக்கறடி பேச்சே வா வெளியா ஏ செட்ட அழகு செంద్ర புருஷா வா வெளியா குடுத்து வர சொல்லிட்டே உள்ள என்னயா கொண்டுட்டே இருக்க நான் சொல்றது காதுல கேக்கணும் ஆ நீ பாகிஸ்தான் பாரல்ல நிக்கிறாய் சொல்றது கேட்க மாட்டேங்குது நல்லா கேக்க சொல்லறியா எந்த கூட கூட நான் இருந்தாலும் சரி என்ற கூட நீ இருந்தாலும் சரி பொட்டி படிக்க தூக்குறதுக்கு முன்னாடி நல்லா ரோசனை பண்ணிக்க ஒப்பனும் ஆத்தாடு மூணு கண்ணுல முடிவு பண்ண சம்பந்த முடியுது யாரும் நீ திடீர்னு எந்த ஊர்ல வந்து குண்டு போட்டிருக்க என்ன அங்கு உள்ள ஏதாவது மூணு கண்ணன் பேசிட்டு இருந்தீங்க ஆடாது ஒண்ணு இல்லாமணி

You want any help? ஒரு சின்ன வீடு வேணும் சின்ன வீடு வச்சுக்கிட்டா தான் வாழ்க்கையில பெரிய மனசாவே நினைக்கிறாங்க எனக்கு கூட டேஸ்டா தான் இருக்கு உள்ள சோமணி ப்ராப்ளம் நீ என்ன பண்ற இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் குழந்தை பாக்குறேன் குழந்தையா நீங்க நினைக்க பாருங்க ஸ்மால் குழந்தை இல்ல பிக் குழந்தை டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இப்ப அவர் எங்க இருப்பாரு இப்படியே சோத்து கை பக்கம் போறீங்கன்னா ஒரு பாட்டு சத்தம் வரும் அந்த பாட்ட புடிச்சிட்டே போறீங்கன்னா அவனை நீங்க புடிச்சிடலாம் பாட்டு அவன் பாடுறதா எக்ஸலன்ட்

பத்து பட்டிலும் வீசுற இதே காத்துதான் சிட்டிலயும் வீசுது அதுதான் சொல்லுச்சு அப்படி போடுங்க ஆமா யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க நான் யார் வீட்டுக்கும் வரல இந்த ஊர்ல கொஞ்ச நாள் தங்கி இந்த ஊரை பத்தி கதை கதையில வந்திருக்கேன் கதை கதைய போறீங்களா ஆமா நான் இந்த ஊர்ல தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும் கிடைக்குமா அதுக்கு வைத்திய கிட்ட சொன்னா வசதி பண்ணி கொடுத்து வைத்திய ஊர்ல இருக்காது உடம்பு முடியாட்டி ஆஸ்பத்திரிக்கு பத்துக்கிட்ட தண்ணி குன்னுதூர் பிரிவு தானே போனோம் பஸ் வரதுக்குள்ள பாதி உச்சிரு போயிடுங்க போய் சேரத்துக்குள்ள மீதி பாதி போயிடுங்க ஊருக்குள்ள பாத்து ஜன உசரோட காரணமே வைத்தியம் மந்திரிச்சு குடுக்கிற மருந்தானுங்க அப்போ அவரை பார்த்தா தங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார கண்டிப்பாங்க ஆள் கருப்பு தானுங்க ஆனா மனசு ரொம்ப தங்கவங்க